Sir வணக்கம் சார்.
வணக்கம். ம் வணக்கம்.
சார், இப்போ பழைய நம்ம வந்து வீடியோக்களில் வந்து சொல்லியிருந்தோம் சூடோ விரிடிக்கு உண்டான வித்தியாசங்கள் மற்றதுக்கும் நமக்கும் இருக்கிறது. இப்போ நீங்கள் இந்த டைம் வந்து புதுசாக வந்து கொடுத்துருந்தீங்க, நம்ம ட்ரைகோடர்மா விரிடி ஒரு ஃபங்கல் வந்து ஒரு ஃபங்கஸ் சைடுலேயே கல்ச்சர் பண்ணனேன்னு சொன்னீங்க.
ம் ம்
அப்போ அது மாதிரி பண்ணுறப்போ நம்ம வந்து ஒரு கெமிக்கல் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு ஃபீல்டுக்கும் நம்ம சூடோ விரிடியை கொடுக்க முடியும்.
ம்
இப்போ ஒரு சிஓசி அடிச்சிருக்காங்க அப்படின்னா நம்மளதை உடனேவும் கொடுக்கலாம், இல்லை ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளியிலையும் கொடுக்கலாம். கொடுத்தாலும் நம்ம ட்ரைகோடர்மா விரிடி வந்து இறக்காது இல்லைங்களா?
ம் ம் ஆமாம், இறக்காது. ஏன்னா வந்து நாங்கள் இப்போ வந்து இதுதான் பிளேட்ஸு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக இப்போ வந்து இந்த இந்த பிளான் இது இதில் வந்து சாப்பாடு போட்டு இதில் பாக்டீரியா வந்து வளர்ப்போம் நம்ம இந்த இதை வச்சு.
சரிங்க
ஸோ இப்போ இதில் வந்து இந்த பிளேட்ஸ்லேயே இந்த சாப்பாடு போடுறப்ப இந்த சிஓசி இது வந்து த்ரீ தௌசண்ட் பிபிஎம், ஒரு மூணாயிரம் பிபிஎம் வந்து இந்த சாப்பாடோடய கலந்துருவோம் விஷத்தையும் விஷத்தையும் கலந்து அதுக்கப்புறமேட்டு இந்த பாக்டீரியாவை எடுத்து இதில் வச்சு வளருதான்னு செக் பண்ணுவோம்.
சரிங்க. ம்
அப்போ எங்களோட ஸ்ட்ரெயின் வந்து இதில் ட்ரை டெவலப் ஆகுது. சிஓசிலையும் நல்லா டெவலப் ஆகுது. நாங்கள் டெஸ்டிங்கும் பண்ணிட்டோம். ம் இந்தா இருக்குது பாருங்க. ம் இது வந்து எஸ் த்ரீன்ற ஒரு ஸ்ட்ரெயினை.
சரிங்க,
இந்த எஸ் த்ரீ ஸ்ட்ரெயின் வந்து நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா அப்படியே வந்து ஸ்ட்ரெயினோட விரிலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதோட வீரியத்தன்மையை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஸ்ட்ரெயினை இந்த இதுலேயும் வந்து டெவலப் பண்ணுற அளவுக்கு வீரியத்தன்மையை அதிகமாக்கியிருக்கோம்.
அதிகமாக்கியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ அப்போ வந்துட்டுங்க சார், இப்போ நார்மலாக ஒரு ஒரு ஃபார்மர் வந்துட்டு மற்ற ட்ரைகோடர்மா விரிடி யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளத இப்போ கெமிக்கல்ஸ் கொடுத்துட்டு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல பெனிஃபிட் வந்து அவருக்கு கிடைக்கும்.
ம் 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 இங்கே பாருங்க, இது ரெண்டுமே ட்ரைகோடர்மா ஹார்சியானம் தான்.
சரிங்க சார்,
பட் ஆனால் வந்து இதோட கலரு, இதோட ஜெர்மினேஷன், இதோட இது எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். இதோட ஜெர்மினேஷன், இதோட கலர் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இந்த கல்ச்சர்லேருந்து இந்த கல்ச்சர் வந்து மியூட்டேட் ஆயிருக்கு, அதாவது ரெசிஸ்டன்ஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த இது மியூட்டன்டான ஸ்ட்ரெயின் வந்து நாங்கள் இன்னும் வந்து இதை ஃபர்தராக டெவலப் பண்ணி போயிட்டே இருப்போம். ஸோ ஸோ எல்லாமே ஒரே கல்ச்சர் தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட மாடிஃபிகேஷன், அதோட பாடி மாடிஃபிகேஷன். இப்போ நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வந்து கை சின்னமாக இருக்கும், இவங்களுக்கு வந்து கை இப்போ எனக்கு கை நீளமாக இருக்கும். அந்த மாதிரி இந்த ட்ரைகோடர்மா அதே ஃபேமிலி எல்லாமே தான். இவனுங்களுக்கும் வந்து அந்த ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.
மாறும்.
அந்த ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து இந்த ஃபங்கிசைட்ஸில் வாழக்கூடிய தன்மையை வந்து அவங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுக்கும்.
அப்போ அப்படி கொடுக்குறப்பங்க சார் இன்னும் வந்து
இவங்க வந்து இன்னும் சர்வைவல் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும்.
அதிகம்.
இவங்களோட சர்வைவல் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் தாங்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஸ்ட்ரெயினுக்கு இருக்கும். இந்த ஸ்ட்ரெயினுக்கு அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
இப்போது அதுதான் வந்து மற்ற ஒரு ட்ரைகோ யூஸ் பண்ணுறதுக்கும் இதுக்கும்.
இந்த இடமாக்கும் நம்மளோட ட்ரைகோடர்மாக்கும் வித்தியாசம்.
ஓகேங்க சார். இப்போது சில ஃபார்மர் வந்து கேட்குறாங்கல்லங்க சார், இப்போ சிஓசி கொடுத்துட்டு எவ்வளோ நாள் கேப்பில் வந்து இந்த மாதிரி கொடுக்கலான்னு சொல்லிட்டு.
இல்லை, இப்போ நம்மளோடது வந்து சிஓசிலேயே டெவலப் ஆயிடுச்சு.
ஆ
ஸோ சிஓசியோட கலந்து கொடுத்தீங்கன்னா கூட இது ட டைபேக் ஆகாது, ஓரளவுக்கு ரெசிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு.
ஓகே
அந்த மாதிரி மற்ற ஃபங்கிசைட்ஸோடையும் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் வீரியத்தன்மையை அதிகமாக்குறோம் இதோட ஸ்ட்ரெயினோடது. ஏன்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிஓசி கொடுக்குறாங்க, எல்லாமே தான் கொடுக்குறாங்க. ஃபங்கிசைட்ஸு கொடுத்துருந்தா ஃபிசேரியம் ஃபைட்டோதரெல்லாம் அலைவாக இருக்குது, அதுவும் ஒரு ஃபங்கை தான். அப்போ அதுவும் வந்து வீரியத்தன்மை அதிகமாகிற மாதிரி ட்ரைகோடர்மாவும் ஸ்ட்ரெயினை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக ஆக்கிட்டே இருக்கும்.
ஓகே. அப்போ இது ஸ்ட்ராங் பண்ணுறப்போ ஃபைட்டோதரா ஃபிசேரியத்தை இன்னும் குறைக்கிறதுக்கு வந்து சப்போர்ட்டாக.
ஆ சப்போர்ட்டிவாக இருக்கும். இதோட ஸ்ட்ரென்த் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும்.
ஓகே.